Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா புறத்திணைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ புறத்திணைகள் வந்து எத்தனை அப்படின்னா எத்தனை அப்படிங்கிறதையும் புறத்திணைகளோட பொருள் விளக்கத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். புறத்திணைகள் வந்து 12 வகைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. புறத்திணைகள் என்னென்ன அப்படின்னா வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உளிங்கை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 12 வகைப்படும். இது வந்து இதோட பொருள் விளக்கம் பார்த்துடலாம் வாங்க. வெட்சி வந்து என்னென்னா பகைவரது ஆணிரையை கவர்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து கரந்தை வந்து எதை பற்றி சொல்லுதுன்னா பகைவர் கவர்ந்த ஆணிரையை மீட்டல். இப்போ வந்து ஒரு போர் நடக்க போகுது. இப்போ போர்க்களத்தில் வந்து இப்போ போர் நடக்க போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு பகைவர் வந்து என்ன சொல்கிறாங்க, ஆணிரை அப்படிங்கிறது வந்து ஆனா பசு, ஆணிரைங்கிறது பசு கூட்டம். இப்போ வந்து வெச்சி திணை சொல்கிறது வந்து என்னது, பகைவர் தான் ஆணிரை கவர்தல். அவ வந்து இப்போ எதிரி நாட்டில் உள்ளவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த பசு கூட்டத்தை வந்து கவர்ந்துட்டு போயிடறாங்க. அதை பற்றி சொல்கிறத வந்து வெற்றி திணை. இப்போ வந்து இப்போ கரந்தை திணை என்ன சொல்லுது, அந்த கவர்ந்துட்டு போனால் பசு கூட்டத்தை வந்து மீட்டு கொண்டுட்டு வர்றதான் வந்து சொல்கிறது தான் வந்து கரந்தை திணை. இது வந்து வஞ்சி என்ன சொல்லுதுன்னா பகை நாட்டின் மீது போர் தொடுத்தல் அப்படின்னு சொல்லுது. இப்போ வந்து காஞ்சி வந்து பகைவரை எதிர்த்து போரிடுதல் அப்படின்னு சொல்லுது. இப்போ வந்து இப்போ போர் தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த இது நடக்குது. இப்போ போர் தொடங்குருச்சு அப்படின்னா இப்போ அந்த ஆணிரை கூட்டத்தை மீட்டு கொண்டு வராங்க. இதை வந்து ஒரு கற்பனை காட்சி மாதிரி நீங்கள் வந்து இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு போர் தொடங்குது. போர் தொடங்குறதுக்கு முன்னாடி என்னது, பகைவர் வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஆணிரை கூட்டத்தை வந்து கவர்ந்துட்டு போயிடறாங்க. இதுக்கப்புறம் நம்ம போய் எதிர்நாட்டிலேருந்து ஆணிரை கூட்டத்தை வந்து அதை வந்து மீட்டு கொண்டுட்டு வராங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யுதுன்னா போர் வந்து தொடங்குது. போர் தொடங்கினதுக்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னா பகைவர் வந்து நம்ம எதிர்த்து போரிடணும் இல்லையா, அந்த மாதிரி எதிர்த்து போரிடுறதை பற்றி சொல்கிறது வந்து காஞ்சி. இப்போ நொச்சி வந்து என்ன சொல்லுதுன்னா இப்போ வந்து பகைவரிடம் இருந்து மதிலை காத்தல். இப்போ வந்து ஒரு போர்க்களத்திலேருந்து போர் தொடங்கும் போது இப்போ என்ன செய்வாங்கன்னா இப்போ வந்து ஒரு கோட்டையை சுற்றி மதில் சுவர் இருக்கும். அந்த மதில் சுவரை வந்து இப்போ பகைவர் வந்து நம்ம உடச்சிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம நாட்டை வந்து அவங்க கைப்பற்றிடுவாங்க இல்லைங்களா. அதனால வந்து நம்ம வந்து பகைவர்கிட்ட இருந்து என்ன சொல்கிறது, மதிலை வந்து காத்தல் அப்படின்னு சொல்கிறது வந்து நொச்சி திணை. இப்போ வந்து உளிங்கை திணை என்ன சொல்லுதுன்னா பகைவர் மதிலை சுற்றி வளைத்தல் அப்படின்னு. இதை தான் நான் அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்போ மதிலை வந்து நம்ம பகைவர்கிட்டேருந்து காக்கிறதுக்காண்டி நம்ம வந்து தயாராக இருக்கிறாங்க. ஒரு நாட்டில் உள்ளவங்க தயாராக இருக்காங்க. எதிர்நாட்டுக்காரவங்க இப்போ என்ன செய்கிறாங்கன்னா அந்த மதிலை வந்து தாக்குறதுக்காக அந்த மதில் சுவரை சுற்றி வளைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இமேஜின் பண்ணிட்டுங்க. தும்பை திணை என்ன சொல்லுது அப்படின்னா பகை மன்னர் இருவரும் இப்போ இறுதி கட்டமாக என்ன செய்கிறாங்கன்னா இப்போ வந்து இவங்க வந்து பகை மன்னர் ரெண்டு பேரும் வந்து பகை மன்னர்னா எதிரது நாட்டில் உள்ள மன்னர்கள் வந்து இறுதியாக வந்து நேருக்கு நேரம் வந்து மோதிக்கிறாங்க. இதை பற்றி சொல்கிறதான் வந்து தும்பை திணை. அடுத்தது வந்து வாகை. இப்போ ரெண்டு மன்னர்கள் மோதிக்கிறாங்க. இப்போ இறுதியாக வந்து போர் வந்து முடிவுக்கு வந்துடும். இதில் வந்து மன்னர்கள் வந்து ஒரு மன்னர் வந்து வெற்றி பெற்றிருப்பார். இப்போ வந்து வெற்றி வாகை சூடிய மன்னரை பற்றி சொல்கிறது வந்து வாகை திணை. அதாவது போரில் வெற்றி பெற்ற மன்னரை வந்து புகழ்தல் வந்து வாகை திணை. இப்போ வெற்றி வாகை சூடியவர் அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி வாகை திணை. பாடான் திணை இது என்னென்னா ஒருவருடைய கல்வி, புகழ், வீரம், செல்வம் முதலியவற்றை போற்றுதல் வந்து பாடான் திணை.
அவரை பற்றி போற்றி பாடுதல், அதை பற்றி அதை தான் வந்து பாடுதல் அப்படின்னு வருது, அது பாடான் திணை. இப்போ பொதுவியல் திணை அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ இங்கே வந்து என்ன சொல்கிறது, வெற்றி திணை இருக்குல்ல, வெற்றி திணை முதல் பாடான் திணை. இப்போ வெற்றி திணை முதல் வெற்றி முதல் பாடான் வரை உள்ள புறத்திணைகளுக்கும் பொதுவானவற்றையும் அவற்றில் கூறப்படாதவற்றையும் கூறுதல் வந்து பொதுவியல் திணை. இதில் வந்து வெற்றியிலிருந்து பாடான் வரை உள்ளதை வந்து உள்ளதில் பொதுவானதையும் அதில் வந்து இது வரைக்கும் கூறப்படாததையும் வந்து சொல்கிறது தான் வந்து பொதுவியல் திணை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ கைக்கிளைனா வந்து ஒரு தலை காமம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருந்திணை வந்து என்னென்னா பொருந்தா காமம், பொருந்தா காமம் பெருங்குற்றம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பெரும் அப்படின்னு வருது இல்லைங்களா, அப்போ பெருந்திணை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆலில் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.